ஜூன் மாதம் 27ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. போரிட என் கைகளுக்கு பயிற்சி அளிப்பவர் அவரே. போர் புரிய என் விரல்களை பழக்குபவரும் அவரே. என் கற்பாறையும் கோட்டையும் அவரே. எனக்கு பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே. என் கேடயமும் புகலிடமும் அவரே. மக்களினத்தாரை எனக்கு கீழ்ப்படுத்துபவர் அவரே. திருப்பாடல் 144 1-2 வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து எங்கள் பாறையாகிய ஆண்டவரே நீர் போற்றி போற்றி என்று சொல்லி ஒரு குடும்பமாய் ஒரு திரு அவையாய் உம்மை நன்றி சொல்லி உம்மை துதிபாட நாங்கள் வந்திருக்கிறோம். அப்பா, இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து இந்த நாளின் இறுதி நேரத்தில் எங்களை ஒரு குடும்பமாய் அழைத்து வந்திருக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த நாள் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் உம்முடைய தூய ஆவியானுடைய பிரசன்னத்துக்குள் எங்களை வைத்து இன்றைய நாளுக்குரிய போராட்டங்களை, இன்றைய நாளுக்குரிய எல்லா கரடுமுரடான பாதைகளை, துன்பமான துயரமான சம்பவங்களை, நன்மையான காரியங்களை, ஏமாற்றங்களை, தோல்விகளை, நிந்தை அவமானங்களை சந்திக்கக்கூடிய வல்லமையும் ஆற்றலையும் கொடுத்ததற்காக நன்றி அப்பா. பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம் அப்பா. அப்பா, திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுவது போல உம்முடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் எண்ண போனால் அவை கடல் பரப்பில் இருக்கிற மணல் துகளை காட்டிலும் அதிகமாயிருக்கிறது. அப்பா, வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை காட்டிலும் அவை எண்ணற்றவையா இருக்கிறது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை ஆசீர்வதிக்கின்ற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் எத்தனையோ ஆசீர்வாதங்கள், சென்ற விடமெல்லாம் ஆசீர்வாதங்கள், சந்தித்த மனிதர்கள் எல்லாரையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினீர். எதை குறித்து நாங்கள் பயந்து நடுங்கினோமோ, எதை குறித்து நாங்கள் கலங்கி தவித்தோமோ, எல்லா சூழ்நிலைகளிலும் இதோ உம்முடைய தூய ஆவியானுடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருந்து எங்களை கரம் பிடித்து எங்களை வழிநடத்தி வந்திருக்கிறது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகளில் உம்மை நாங்கள் அனுபவிக்கிறோம் அப்பா. வறண்ட நிலங்களில் நீரோடி உண்டாகச் செய்கிறவர் நீர் அப்பா. ஒன்றுமில்லாதவைகளில் எல்லாவற்றையும் உருவாக்கி தருகிறவர் நீர். செத்து போனவைகளை அப்பா நீர் வாழ வைக்கிற தெய்வம், உலர்ந்து போன எலும்புகளுக்கு உயிர் தருகிற தெய்வம் ஆண்டவரே. அப்படியாக எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட எப்பொழுதெல்லாம் நாங்கள் எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைக்கின்றோமோ, எப்பொழுதெல்லாம் நாங்கள் சோர்ந்து போய் பலவீனப்பட்டு கீழே விழுகின்றோமோ அப்பொழுதெல்லாம் உம்முடைய நீதியின் வலக்கரத்தினால் நீர் எங்களை தாங்குகிறீர், எங்களை சுமக்கிறீர். ஒரு நாளும் எங்களை விட்டு கொடுக்காமல் உலகத்திற்கும் உலகத்திற்குரிய மாயைகளுக்கும் எங்களுடைய பலவீனங்களுக்கும் எங்களுடைய இயலாமைகளுக்கும் எங்களுடைய தோல்விகளுக்கும் நாங்கள் விட்டு கொடுத்து சோர்ந்து போய்விடாமல் எங்களை தூக்கி நிறுத்தி எங்களை கண்மலையின் மேல் நிறுத்துகின்றீர். எங்களுக்காக பிளக்கப்பட்ட பாறையாய் நீர் உம்மை வெளிப்படுத்துகின்றீர். ஜீவ நதியாய் உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் எங்களை நிரப்பி ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எங்களுக்கு புத்துயிர் கொடுத்து புதிய ஆற்றலை கொடுத்து நீருள்ள மேய்ச்சலுக்கு எங்களை அழைத்து சென்று எங்கள் தலையில் நறுமண தைலத்தை பூசி அப்பா உம்முடைய அபிஷேகத்தினால் எங்களை நிரப்புகின்றீர். உலகத்திற்குரிய ஆசீர்வாதம் பரலோகத்திற்குரிய ஆசீர்வாதம் என்று சொல்லி எதிலுமே குறைவுபடாமல் நிறைவாய் நீர் எங்களை நடத்துகின்றீர். ஆம் ஆண்டவரே, சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆனால் ஆண்டவரை தேடுவோருக்கு ஒரு குறைவும் இராது என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக ஒரு குறைவுமின்றி நிறைவாய் நீர் எங்களை வழிநடத்துகிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி. ஆண்டவருக்காக இதோ நாங்கள் என்ன கைமாறு செய்வோம், ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக நாங்கள் என்ன கைமாறு செய்வோம். இதோ நன்றி பலியை, நன்றி பலியை, துதி பலியை, புகழ்ச்சி பலியை ஒரு குடும்பமாய் நாங்கள் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் செய்த நன்மைகளை, எண்ணி முடியாத நன்மைகளை அப்பா நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நாங்கள் அனுபவிக்கிற நன்மைகளை நினைவு கூர்ந்து நன்றியோடு உம்முடைய திருசன்னிதானத்துல வருகிறோம் ஐயா. அநேக நேரம் இப்படியாய் நீர் எங்களை அன்பு செய்திருந்தும், இப்படியாய் நீர் எங்களை அன்பு செய்தும் நாங்கள் அநேக நேரம் உம்முடைய அன்பு கூட்டை விட்டு வெளியே சென்று விடுகிறோம். உம்முடைய இருதயத்தை துக்கப்படுத்தி விடுகிறோம், உம்முடைய இருதயத்தை வேதனைப்படுத்தி விடுகிறோம். உமக்குரியவற்றை நாடாமல் உலகத்துக்குரியவற்றை நாடி தேடுகிறோம். உம்மை பிரியப்படுத்த விரும்பாமல் உலகத்தையும் எங்கள் ஊன் இயல்புகளையும் பிரியப்படுத்தி உம்முடைய இருதயத்தை துக்கப்படுத்துகிறோம். மனித உள்ளங்களுக்காக கடவுள் பேராவலோடு ஏங்குகிறார் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக அப்பா நீர் எங்களுக்காக ஏங்குகிறீர், எங்களுடைய இருதயங்களுக்காக நீர் வாஞ்சிக்கிறீர். ஆனால் அநேக நேரம் நாங்கள் உம்முடைய அன்பு கூட்டை விட்டு எங்கள் மனம் போன போக்குல, எங்கள் கால் போன போக்குல எங்களுடைய சுயத்தை நிறைவு செய்ய, சுய இன்பங்களை நிறைவு செய்ய அப்பா நாங்கள் எங்களுடைய மனம் போன போக்குல வாழ்கிறோம். உம்முடைய இருதயத்தை துக்கப்படுத்தி இருக்கிறோம். ஒரு விசை உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை சுத்திகரிப்பீராக. உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கக்கூடிய தகுதியுள்ள பாத்திரங்களாக நீர் எங்களை மாற்றுவீராக. உடலிலும் உள்ளத்திலும் ஆவியிலும் சிந்தையிலும் சொற்களிலும் செயல்பாடுகளிலும் உணர்விலும் உறவிலும் பரிசுத்தத்தையும் தூய்மையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள வெளியேற பெற்ற பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. எங்களின் மீது, உறவுகளின் மீது, எங்கள் சிந்தைகளின் மீது, எங்கள் பார்வையின் மீது, எங்கள் நடத்தையின் மீது ஒரு துளி ரத்தத்தை ஊற்றி கழுவி எங்களை சுத்திகரித்து எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக.
அப்பா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக இதோ நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். இதோ இன்றைய நாளிலும் கூட இறை வார்த்தையின்படி வாழும் பொழுது ஒரு சமூகம் எப்படிப்பட்ட மாற்றம் அடைகிறது என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இதோ யார் விண்ணருக்கு செல்வார் என்பதை குறித்து நீர் பேசுகின்றீர். என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை, மாறாக விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையின் திருவுளத்தின்படி நடப்பவரே செல்வர் என்று சொல்லி மிக தெளிவாக நீர் எங்களுக்கு உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதில் தான் ஏதோ நாங்கள் பரலோகம் செல்வோம் என்பது இருக்கிறது என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். செபங்களும் வழிபாட்டு கொண்டாட்டங்களும் மட்டும் ஒரு மனிதனை நீர் தருகிற விண்ணரசுக்குள் கூட்டி சேர்ப்பதில்லை. மாறாக இறை வார்த்தையின்படியும் உம்முடைய திருவுளத்தின்படியும் நாங்கள் நடக்கும் பொழுது மட்டும்தான் விண்ணரசுக்குள் செல்ல முடியும் என்பதை தெளிவாக நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்ப அநேக நேரங்களில் கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் ஒரு சில ஜபங்களை சொல்வதிலும் பக்தி முயற்சிகளில் ஈடுபடுவதிலும் மட்டுமே திருப்திப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆமாண்டவரே, ஞாயிற்றுக்கிழமை கடன் திருப்பலி கண்டால் போதும், காணிக்கை செலுத்தினால் போதும், திருவிழாக்களை ஆடம்பரமாய் கொண்டாடினால் போதும், தேரெடுத்தால் போதும் என்று அப்பா எங்களுடைய உலகப்பிரமான காரியங்களை மட்டுமே நாங்கள் மனதில் கொண்டு எங்களை திருப்திப்படுத்தி கொண்டு அதுதான் எங்களை விண்ணகத்திற்கு சேர்க்கும் என்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை கடந்து வழிபாடு எங்களுடைய வாழ்க்கையோடு ஒத்துப்போவில்லை என்றால் அப்பா இதோ எங்களுடைய விசுவாசம் ஒரு செத்த விசுவாசமாகும் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, யாக்கோபு 2:17 நாங்கள் வாசிக்கிறது போல நம்பிக்கை செயல் வடிவம் பெறாவிட்டால் தன்னிலே உயிரற்றதாகும் என்று சொல்லிக் கொடுக்கிறீர். நாங்கள் நம்பியதை வாழ்வாக்கவில்லை என்றால் நாங்கள் நம்புவது வீணாகும் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். அப்பா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் நம்புகிறதை எங்களுடைய வாழ்வாக மாற்ற, வார்த்தையை வாழ்வாக மாற்ற, உம்முடைய திருவுளத்தின்படி நடக்க எங்களுக்கு நீர் சொல்லித்தர எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். நான் சொல்லும் இவ்வார்த்தையை கேட்டு இவற்றின்படி செயல்படும் எவரும் பாறையின் மீது தம் வீட்டை கட்டி அறிவாளிக்கு ஒப்பாவர். அதே வேளையில் நான் சொல்லும் இவ்வார்த்தை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டி அறிவிலிக்கு ஒப்பாவர் என்று சொல்லி இன்றைய நாள் எங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றீர். பாறையின் மீது கட்டப்பட்ட வீடு எப்பொழுதும் உறுதியாக இருக்கும். மழையோ புயலோ எதுவும் அதை தீண்டாது. ஆனால் மணல் மீது கட்டப்பட்ட வீடோ உறுதியற்று இருக்கும். எப்போது வேண்டுமானாலும் அழிவு ஏற்படலாம். இறை வார்த்தை கேட்டு நடக்கும் யாவரும் பாறையின் மீது தன்னுடைய வீட்டை கட்டி அறிவாளிக்கு ஒப்பானவர்கள். அவர்களை எந்த தீங்கும் துன்பமும் தீண்டாது என்று சொல்லிக் கொடுக்கிறீர். ஆகையால் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தை கேட்டு அதன்படி நாங்கள் வாழ்க்கையை வாழ, பாறையின் மீது கட்டப்பட்ட ஒரு ஆழ்ந்த விசுவாசம் உள்ள அன்புள்ள ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ, அப்படியாய் நாங்கள் விண்ணரசை எங்களுக்கு சுதந்திரமாக்கி கொள்ள இந்த ஜெப வேளையில எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெப இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், இருதயத்தில் இருக்கிற சோர்வுகள், இருதயத்தில் இருக்கிற அசதிகள், உலகப்பிரமான எல்லா போராட்டங்கள், வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற நெருக்கடிகள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், நிந்தைகள், அவமானங்கள் யாவற்றிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தருவீராக. தெய்வீக பிரசன்னத்தினால் நிறைவை தருவீராக.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் அப்பா உடலோடு உள்ளத்தோடு ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் வேலை செய்கிற இடத்திலும் போராடி கொண்டு பலனில்லாமல் கீழே விழுந்து கிடக்கிற பிள்ளைகளை ஒரு விசை தூக்கி நிறுத்துவீராக. எப்பக்கமும் நெருக்கப்படுகிற சூழ்நிலையோடு, எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையோடு, குடும்பத்தாரால் சமுதாயத்தினரால் வெறுக்கப்பட்டு தள்ளப்பட்டு சமுதாயத்தின் ஓரத்தில் விளிம்பில் இருக்கிற சகோதர சகோதரிகளை, என் ஜெபம் கேட்கப்படுமா, எனக்கு அன்பு கிடைக்குமா, என்னை யாராவது புரிந்து கொள்வார்களா, எனக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதம் என்னை வந்து சேருமா என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கண்ணீரோடு கவலையோடு வேதனையோடு துக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய ஆசீர்வாதத்தை இந்த ஜெப வேளையில பெற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய சுகம் தரும் பிரசன்னம், வாழ்வு தரும் பிரசன்னம், ஆறுதல் தரும் பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் பலப்படுத்துவதாக, திடப்படுத்துவதாக, ஆறுதல் படுத்துவதாக. நொந்து போயிருக்கிற இருதயங்கள், காயப்பட்டிருக்கிற இருதயங்கள், அநேக இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிற இருதயங்கள் ஆறுதலையும் ஆதரவையும் உம்முடைய பிரசன்னத்தில் உம்முடைய அன்பில் பெற்றுக்கொள்வார்களாக. இளைப்பாறுதலை உம்மில் பெற்றுக்கொள்வார்களாக. இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப கருத்துக்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். உடல் வியாதியிலிருந்து விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் வைத்திருக்கிற சகோதர சகோதரிகள் யாவரையும் ஒரு விசை நீர் கண்ணோக்கி பார்த்து உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால நிரப்பி ஒவ்வொருவருடைய விண்ணப்பத்திற்கும் பதில் கொடுத்து இந்த இரவு வேளை ஆசீர்வாதத்தை நிறைவாய் நீர் மாற்றி கொடுக்கும்படி தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தை, உமது நாமம் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.